சற்றுமுன் வெளியான தகவல், தங்கம் மாதிரி Pension. தமிழக பட்ஜெட்டில் இந்த ஒரு அறிவிப்பு வந்தா போதும், எல்லாமே அடியோடு மாறும். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டு உள்ளார். 2025 முதல் 2026ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை காலை 9:30க்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்வார் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. தற்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. இதை பற்றி ஆய்வு செய்ய குழு அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த குழு இது தொடர்பாக ஆய்வு பணிகளை செய்து வருகிறது. கடந்த 1/4/2003 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் நேஷனல் Pension சிஸ்டம் 1/1/2004 முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. எனினும் மாநில அரசு பணியாளர்கள் 1/4/2003க்கு முன் பிரிந்த திட்டத்தை செயல்படுத்திட வேண்டி தொடர்ந்து கோரிக்கைகள் விடுத்து வருகின்றன. இந்நிலையில் 24/1/2025 அன்று ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விவகார ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்திட அரசு முடிவு செய்துள்ளது. மாநில அரசின் நிதி நிலைமையினையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த தக்க உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையினை அரசிற்கு அளித்திட கீழ்காணும் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. ககன் தீர்ப்பி பெடி இ.ஆ.ப. கூடுதல் தலைமை செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கே.ஆர். சண்முகம், முன்னமன் இயக்கு மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் பிரதிஷ்டான் இ.ஆ.ப. அடங்கிய குழு தனது விரிவான அறிக்கை மற்றும் பரிந்துரையினை 9 மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டு பட்ஜெட்டில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் நிதி நிலை அறிக்கை மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இதில் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவிப்பாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சமீபத்தில் கர்நாடகாவில் நிறைவேற்றம். சமீபத்தில்தான் கர்நாடகாவில் பழைய ஓய்வூதியம் அமல்படுத்தப்படும் என அம்மாநில முதலமைச்சர் சத்தராமையா அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். அம்மாநில தேர்தல் வாக்குறுதி அடிப்படையில் முதலமைச்சர் சத்தராமையா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் இதை செயல்படுத்த முடியாது என்று முன்பு நிதி அமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan சட்டப்பேரவையிலேயே தெரிவித்து இருந்தார். பழனிவேல் தியாகராஜன் சட்டப்பேரவையில் கடந்த 2022 வருடம் பேசுகையில், தனிநபர் ஒருவருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஆண்டுக்கு 2 லட்சம் செலவாகிறது. அதே நேரம் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் தனிநபர் ஒருவருக்கு ரூபாய் 50,000 தான் செலவாகிறது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது சாத்தியமற்றது என்று தெரிவித்தார். அவரின் இந்த பேச்சு அரசு ஊழியர்கள் இடையே பெரிய அளவில் விவாதத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் தற்போது சட்டசபை தேர்தல் நெருங்கி வருகிறது. தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தொழில் சங்கங்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில்தான் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவர் தாக்கல் செய்ய உள்ள அடுத்த பட்ஜெட்டில், இந்த பட்ஜெட்டில் வாய்ப்பில்லை, இந்த அறிவிப்பை வெளியிடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் ரேஷன் அரிசி கடத்தல் குறித்து தகவல் தெரிவித்த பெண் குறித்து கடத்தல்காரர்களுக்கு தகவல் கொடுத்ததாக புகார் எழுந்த நிலையில் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்ஐ ஒருவர் அப்பிரிவில் இருந்து மாற்றப்பட்டார். மதுரை பழங்காநத்தம் ரேஷன் கடை ஒன்றில் ஜனவரி ரேஷன் அரிசி கடத்தப்பட்டது. இதை அங்கு பணிபுரியும் பெண் ஊழியர் ஒருவர் வீடியோ எடுத்து சமூக ஆர்வலருக்கு அனுப்பினார். அந்த வீடியோவை அவர் உணவு கடத்தல் தடுப்பு பிரிவு எஸ்ஐ ஒருவருக்கு மட்டும் அனுப்பினார். சிறிது நேரத்தில் அந்த பெண்ணை தேடி வந்த கடத்தல்காரர்கள் வீடியோ எடுத்த அலைபேசியை மிரட்டி பறித்து சென்றனர். இதனால் சமூக ஆர்வலருக்கு எஸ்ஐ மீது சந்தேகம் ஏற்பட்டு கேட்டபோது அதுபோன்ற சம்பவம் நடந்ததாக தனக்கு தகவல் தரவில்லை என சமாளித்தார். இது குறித்து உயர் அதிகாரிகள் கவனத்திற்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து சமூக ஆர்வலரிடம் டிஎஸ்பி செந்தில் இளந்திரையன் விசாரித்தார். அதன் அடிப்படையில் எஸ்ஐ மீது துறை ரீதியாக விசாரணை நடந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் இப்பிரிவில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இதற்கிடையே நிர்வாக காரணங்களுக்காக இப்பிரிவின் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ மதுரை நகருக்கு இடமாற்றப்பட்டனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள்.